ஹாய், இன்றைக்கி ஒரு ஃபேமஸான ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த சிம்பிள் Face Wash நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த Face Wash பற்றி நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. ரிவ்யூஸ் எல்லாமே நல்லா இருந்தனால சரி நானுமே வாங்கியிருந்தேன். டூ மந்த்ஸ் முன்னாடி தான் வாங்கியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா one fifty M L four twenty rupees. Rate கொஞ்சம் அதிகம் தான். அப்போ என்னோடய முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ் இருந்துச்சு. இது வந்து பிம்பிள்ஸ் வந்து கிளியர் பண்ணும் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதனால் வாங்கியிருந்தேன். என்னோட முகத்தில் பிம்பிள்ஸ் இருந்தாலே நான் ஹிமாலயா தான் யூஸ் பண்ணுவேன். அது கெமிக்கல் Face Wash. பட் இதில் அதிகமாக கெமிக்கல் இல்லாதனால இதை ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருந்தேன். இதை யூஸ் பண்ண ஃபஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எனக்கு பிம்பிள்ஸ் எதுவுமே ரெடியூஸ் ஆகலை. புதுசாக பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால இதை யூஸ் பண்ணுறது நிப்பாட்டிட்டேன். அப்புறம் நிறைய ஹோம் ரெமடிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி முகத்தில் இருக்க பிம்பிள்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த Face Wash வந்து யூஸ் பண்ணேன். இப்போ இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். புதுசாக எந்த பிம்பிள்ஸும் வரல. பிம்பிள்ஸ் இருந்தப்போ இது என்னோட ஸ்கின்னுக்கு செட்டே ஆகலை. பட் இப்போ ஓகே தான். இந்த Face Wash வேறு கொஞ்சம் வளவளன்னு இருக்குது. ரொம்ப நேரம் வாஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது.